அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டரில் இருக்க பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் திவ்யா, படிப்பு எம்சிஏ முடிச்சு பிஎட் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் நாலு ஐம்பத்தி ஒன்பது பிஎம், கிழமை வியாழன், ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் துலாம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அப்பா பேர் மகாலிங்கம், அம்மா பேர் கோமதி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பிள்ளை வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கோவில்பாளையம். சொத்துபுரம் தோட்டம் ஆறு ஏக்கர், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் காடு தோட்டம் இருக்கிற மாதிரியும் நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் காவியா, படிப்பு எம்இ முடிச்சிருக்காங்க. டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி பத்தொன்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அப்பா பேர் விஸ்வநாதன், அம்மா பேர் லதா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் வன்னி வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி நாமக்கல். சொத்து விபரம் காடு பதினைந்து ஏக்கர், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கொடிமலர். இவங்க பிகாம் முடிச்சிருக்காங்க. சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் எட்டு நாற்பத்தி மூணு பிஎம், கிழமை வெள்ளி, ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அப்பா பேர் பரமசிவம், அம்மா பேர் கமலவல்லி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் மாச்சாலி வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி பரமத்தி வேலூர். சொத்து பிரம் அஞ்சு அஞ்சு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு அஞ்சு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் நல்லா ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வித்யாதாரணி. இவங்க எம்சிஏ முடித்து பிஎட் பண்ணியிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, நேரம் நாலு எட்டு நாற்பத்தி எட்டு ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் மீனம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அப்பா பேர் பாலசுப்ரமணியம், அம்மா பேர் கோகிலவாணி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பீச்ச குளத்தை சேர்ந்தவங்க. சொத்து விபரம் அஞ்சு ஏக்கர் நிலம், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு அஞ்சு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் நல்ல ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பவதாரணி. படிப்பு எம்ஏ முடித்து பிஎட் பண்ணியிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் எட்டு பதினைந்து ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி தனுசு, நட்சத்திரம் பூராடம், லக்னம் மேஷம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, அப்பா பேர் குழந்தைவேலு, அம்மா பேர் துளசிமணி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பிள்ளை வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி நாமக்கல். சொத்து விவரம் ஒரு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மீதி நேரில் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் அடிப்படை சொத்து இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் கல்பனா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் ரெண்டு இருபத்தி ஒன்று பிஎம், கிழமை ஞாயிறு, ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. அப்பா பேர் முருகேசன், அம்மா பேர் மகேஸ்வரி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் மின்ன வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்துபுரம் சொந்த வீடு, அஞ்சு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி ஒர்க்கில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுபாஷினி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. இன்ஃபோசிஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி இருபது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் ரெண்டு மூணு ஏஎம், கிழமை சனி, ராசி மேஷம், நட்சத்திரம் அசுபதி, லக்னம் மேஷம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் அப்பா பேர் முத்துசாமி, அம்மா பேர் செல்வி. இவங்க வேட்டுவ கொண்டல காட்டு வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி அப்பிச்சிமார் மடம். சொத்துபுரம் அஞ்சு ஏக்கர் தோட்டம், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரியா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, நேரம் ஏழு இருபத்தி ஐந்து ஏஎம், கிழமை புதன், ராசி சிம்மம், நட்சத்திரம் உத்திரம், லக்னம் மீனம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. அப்பா பேர் சின்ராஸ், அம்மா பேர் ரத்னா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் கொடுமுடி வேட்டுவரை சேர்ந்தவங்க. சொத்துபுரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பவித்ரா, படிப்பு பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பதினைந்தாயிரம். பிறந்த தேதி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் ஏழு ஐ பதினைந்து பிஎம், கிழமை வியாழன், ராசி தனுசு, நட்சத்திரம் மூலம், லக்னம் மேஷம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் தங்கராசு, அம்மா பேர் நாகம்மாள். இவங்க வேட்டுவ கவுண்டரில் செம்பு வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி நாமக்கல். சொத்துபுரம் பன்னெண்டு ஏக்கர் தோட்டம், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் ஓன் பிஸ்னஸ் பண்ணுற மணமகனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஹரிதாரணி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு, நேரம் ஆறு முப்பது பிஎம், கிழமை செவ்வாய், ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. அப்பா பேர் வசந்த கிருஷ்ணன், அம்மா பேர் மகேஸ்வரி. இவங்க வேட்டுவ கொண்டில் கரையை வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கோபி. சொத்துபுரம் சொந்த வீடு, வயல் பன்னெண்டு ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்காங்க அப்படின்னா நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் சாஃப்ட்வேர் ஒர்க் பண்ணுற மாதிரியும் கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ஹர்ஷவர்தினி. இவங்க பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் அஞ்சு பதினாலு பிஎம், கிழமை ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்னம் மேஷம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் குணசேகரன், அம்மா பேர் மீனாட்சி. இவங்க வேட்டுவ கொண்டரில் மூல வேட்டுவரை சேர்ந்தவங்க. சொத்து விபரம், சொந்த வீடு, மூன்றரை ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு ரெண்டு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி ஒர்க் பண்ணுற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் அடிப்படை சொத்து இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.